udhayanithistalin காலில் விழுந்த 74 வயது திமுக எம்எல்ஏ, கடும் விமர்சனத்தில் சிக்கிய சுயமரியாதை அரசியல். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் அதிமுகவில் நடக்கும் காலில் விழும் கலாச்சாரத்தை ரொம்பவே கிண்டல் கேலி செய்வார்கள். குறிப்பாக கருணாநிதி காலத்தில் அதிமுகவினர் ஜெயலலிதா காலில் விழுவதை மிக மோசமாக விமர்சிப்பார். ஆனால் இப்போது அதே காலில் விழும் கலாச்சாரம் திமுகவிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் தற்போது 50 வயதாகும் udhayanithistalin காலில் 74 வயது திமுக எம்எல்ஏ ஒருவர் விழுந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சுயமரியாதை கொள்கையை முன்னிறுத்தும் திமுகவில் udhayanithistalin காலில் மூத்த எம்எல்ஏ விழுவது எப்படிப்பட்ட சமூக நீதி அரசியல் என்றும் பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். 1967இல் திமுக தலைவராக இருந்த அண்ணாதுரை முதன் முதலாக முதலமைச்சரானார். அதையடுத்து கருணாநிதி, ஸ்டாலின் முதல்வராகியுள்ள நிலையில் தற்போது udhayanithistalin துணை முதலமைச்சராகி இருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டவர் அமைச்சர், துணை முதலமைச்சர் என்று அடுத்தடுத்து பதவி உயர்வு பெற்றுவிட்டார். அதோடு வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் யார் யார் போட்டியிடுவது என்பதை இவர்தான் முடிவு செய்கிறார். அதன் காரணமாகவே தற்போது உதயநிதியை காக்கா பிடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு திமுகவின் சீனியர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். அதனால் உதயநிதியின் ஆசிர்வாதம் தங்களுக்கு கிடைத்தால் மட்டுமே தேர்தலில் போட்டியிட சீட் கிடைக்கும் என்பதனால் பல சீனியர்களும் அவரை அனுசரித்து செல்ல தொடங்கியுள்ளார்கள். இந்த நிலையில்தான் திண்டுக்கல்லில் நடைபெற்ற ஒரு திமுக நிகழ்ச்சியில் udhayanithistalin காலில் வேடச்சந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் அவரது காலில் விழுந்து வணங்கியுள்ளார். இதுகுறித்த வீடியோ வைரலாகி வருகிறது. அதை பார்த்து 50 வயதாகும் udhayanithistalin காலில் 74 வயதாகும் ஒரு எம்எல்ஏ விழுவது எந்த வகையில் நியாயம்? ஜெயலலிதா காலில் அதிமுகவினர் விழுந்ததை விமர்சித்த திமுகவினர் இப்போது udhayanithistalin காலில் சீனியர்கள் விழுவது என்ன விளக்கம் சொல்லப் போகிறார்கள்? இதுக்கு பேர்தான் திமுகவின் சுயமரியாதை அரசியலா? இதுதான் திராவிட மாடலா என்றும் பலரும் பலதரப்பட்ட கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். அடுத்த செய்தி. g.t.naidu என்பது ஜாதி பெயர் அல்ல, அடையாளம். பல்டி அடித்த mk.stalin. திமுகவை போன்று சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி பல்டி அடிக்கும் கட்சியை எங்கேயும் பார்க்க முடியாது. அதிலும் தமிழக முதலமைச்சர் mk.stalin திராவிட மாடல், சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட மாடல், சாதி மதத்தை ஒழிக்க வந்த மாடல், பகுத்தறிவு சிந்தனையை வளர்க்க வந்த மாடல் என்றெல்லாம் மேடைகளில் கம்பீரமாக பேசுவார். குறிப்பாக சிறுபான்மையினர், பெரும்பான்மையினர் என்று மத அரசியல் செய்து வரும் mk.stalin இந்துக்களின் ஓட்டுகளை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக சாதி அரசியலையும் செய்து வருகிறார். ஒரு பக்கம் சாதியின் பெயரில் எந்த தெருக்களுக்கும் பெயர் வைக்கக்கூடாது என்று கூறுகிறார். ஆனால் இன்னொரு பக்கம் சாதிதான் அடையாளம் என்றும் கூறுகிறார். குறிப்பாக கோவையில் 1791 கோடியில் 10.10 கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் நீண்ட kovai avinashi சாலை உயர்மட்ட மேம்பாலத்திற்கு g.t.naidu பாலம் என்று பெயர் வைத்திருக்கிறார். இதுதான் தற்போது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுக்க முக்கிய தலைவர்களின் பெயருக்கு பின்னால் இடம்பெற்றுள்ள சாதியை நீக்க வேண்டும் என்று கூறி வரும் ஸ்டாலின் தான் திறந்த ஒரு மேம்பாலத்தின் பெயருக்கு மட்டும் g.t.naidu என்று சாதியுடன் பெயரை இணைத்தது ஏன் என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஆனால் அவர் இப்படி செய்ததன் முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் உள்ள நாயுடுகளின் மொத்த ஓட்டுகளையும் திமுக பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தானாம். அந்த அளவுக்கு வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மத அரசியலை வழக்கம் போல் செய்தாலும் சாதி அரசியலையும் அப்பட்டமாக திமுக கையில் எடுக்கப் போகிறதாம். அதன் காரணமாகவே நாயுடுகளின் மொத்த ஓட்டுகளையும் இதை வைத்தே இழுப்பதற்கு திட்டமிட்டு வருகிறார் mk.stalin. ஆனால் இது குறித்த விமர்சனங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக g.t.naidu என்று சொன்னால் மட்டுமே அவரது பெயரை மற்றவர்களுக்கு தெரியும். நாயுடுவை தூக்கிவிட்டு ஜிடி என்று வைத்தால் யாருக்கும் புரியாது என்பதனால்தான் g.t.naidu என்று அந்த பாலத்துக்கு பெயர் வைத்தோம். நாயுடு என்கிற இந்த பெயர் அவரது அடையாளமாகும். அந்த அடையாளத்தை மாற்றி அவரது பெயரை வைக்க நாங்கள் விரும்பவில்லை என்று கூறியிருக்கிறார் mk.stalin. அந்த அளவுக்கு மற்ற தலைவர்களின் பெயர்களில் இடம்பெற்ற ஜாதிகள் எல்லாம் நீக்கியவர் இவரது பெயரில் மட்டும் நாயுடுவை சேர்த்து கொண்டு வைத்து அதற்கு இப்படி ஒரு காரணம் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவரது இந்த காரணத்தை கேட்டு திமுகவை பொறுத்தவரை உங்களுக்கு தேவை என்றால் எப்படி என்றாலும் பல்டி அடித்துக் கொள்வீர்கள். ஒரு பக்கம் ஜாதிக்கு எதிராக செயல்படுகிறீர்கள், இன்னொரு பக்கம் ஜாதியை அடையாளம் என்பீர்கள். அந்த அளவுக்கு ஓட்டுக்காக எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் பல்டி அடித்துக் கொண்டே இருப்பீர்கள் என்று பலரும் மு.க.ஸ்டாலினின் இந்த விளக்கத்தை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, அமைச்சர்களின் பதவியை பறிக்கும் மசோதா, அமித்ஷாவுக்கு அதிகரிக்கும் எதிர்ப்பு, மக்களவையில் நடக்கப் போகும் இரத்த களரி சம்பவம். அரசியல்வாதிகளை எடுத்துக்கொண்டால் தேர்தலில் போட்டியிட்டு அமைச்சர், முதலமைச்சர், பிரதமர் என்று பதவி பிரமாணம் செய்யும் போது மக்களுக்காக சேவை செய்வது போன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததும் கோடி கோடியாய் கொள்ளையடிப்பார்கள். முழு நேரமும் ஊழல் செய்வதிலேயே குறியாக இருப்பார்கள். அதோடு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றாலும் கூட தங்களது பதவியை விடாமல் கெட்டியாக பிடித்து வைத்துக் கொள்வார்கள். சிலர் சிறையில் இருந்தும் கூட ஆட்சி நடத்துகிறார்கள். அந்த அளவுக்கு பதவி வெறியவர்களை விடாமல் துரத்துகிறது. இதன் காரணமாகவே மத்திய உள்துறை அமைச்சர் amithsha பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் என யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டு 30 நாட்களுக்கு சிறையில் இருந்தாலே அவர்களை பதவி நீக்கம் செய்யும் வகையிலான சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் கொண்டு வந்தார். ஆனால் கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மசோதாவை அவர் தாக்கல் செய்தபோது ஆளுங்கட்சிகளை விட காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் தான் கொந்தளித்தார்கள். காரணம், எதிர்க்கட்சிகளின் முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஒவ்வொருவருமே 2 அல்லது 3 ஊழல் வழக்குகளில் சிக்கியிருக்கிறார்கள். பலர் மீது வழக்கு நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாகவே இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வராவிட்டால் 30 நாட்களில் தங்களது பதவியை பற்றி தங்களது நிராயுதபாணி ஆகிவிடுவார்கள் என்பதற்காக இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். அதோடு இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் 5 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனையும் விதிக்கப்படுமாம். ஆனால் பதவி பறிக்கப்படுவதோடு 5 ஆண்டுகள் அவர்கள் சிறையில் களி தின்ன வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதே சமயம் இந்த சட்டத்துக்கு பொதுமக்கள் மத்தியில் ஏகப்பட்ட வரவேற்பு கிடைத்துள்ளது. இதுபோன்ற சட்டங்கள் வந்தால்தான் அரசியல்வாதிகளுக்கு ஊழல் செய்ய வேண்டும் என்றாலே பயம் ஏற்படும். அதனால் இந்த சட்டத்தை உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சோசியல் மீடியாவில் பொதுமக்கள் வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இண்டி கூட்டணி கட்சிகளோ நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வரவிடக் கூடாது என்று தற்போது அனைவரும் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்துள்ளார்களாம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லியில் rakhul gandhi தலைமையில் இண்டி கூட்டணி கட்சிகள் ஒரு மீட்டிங் போட்டுள்ளார்கள். அப்போது நாடாளுமன்ற ஆய்வுக்குழுவிற்கு தற்போது அனுப்பப்பட்டுள்ள இந்த சட்ட திருத்த மசோதாவை நாமெல்லாம் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும். இது குறித்த விவாதம் நடைபெறும் போது இதுவரை இல்லாத அளவுக்கு அடிதடி ரகளையில் இறங்க வேண்டும். இரத்த களரி ஆனாலும் கவலைப்படக்கூடாது. அப்படி நாம் அதிரடி காட்டினால்தான் இதுபோன்ற சட்டங்களை மோடி அரசு நடைமுறைக்கு கொண்டு வர மாட்டார்கள். அதனால் மீண்டும் இந்த சட்ட மசோதா குறித்து மக்களவையில் பாஜகவினர் பேச்சை எடுத்தாலே நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து அதற்கு எதிராக ஆவேசம் முழக்கமிட வேண்டும். கடினமான வார்த்தைகளை வெளியிட வேண்டும். நாம் பேசும் வார்த்தைகளை கேட்டு அவர்கள் நமக்கு பதிலடி கொடுக்கும் போது நாம் வரிந்து கட்டி களமிறங்கி இன்னும் ஆவேசமாக கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்போது கைகலப்பில் கூட ஈடுபடலாம். அப்படி ஈடுபட்டால் தான் இண்டி கூட்டணி கட்சிகள் மீது ஆளும் பாஜகவுக்கு அச்சம் ஏற்படும் என்று rakhul gandhi தலைமையில் அனைவரும் பேசி ஒரு முடிவெடுத்துள்ளார்களாம். அதனால் தற்போது நாடாளுமன்ற கூட்டணி குழுவின் ஆலோசனைக்கு சென்றுள்ள அமைச்சர்களின் பதவி பறிக்கும் இந்த மசோதா மீண்டும் மக்களவைக்கு வரும்போது இண்டி கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய எதிர்வினையாற்றி கூச்சல் குழப்பத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் கை கலப்பிலும் இறங்குவார்கள் என்பது தெரியவந்துள்ளது. அப்படி இண்டி கூட்டணி கட்சிகள் செயல்படும் போது மோடி அரசு அவர்கள் மீது எத்தகைய அதிரடி நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாலஸ்தீனத்தின் முக்கிய கைதியை விடுவிக்க மறுக்கும் இஸ்ரேல். கடந்த 2023ஆம் ஆண்டில் இஸ்ரேல் ஹமாஸ் இயக்கத்துக்கிடையே போர் தொடங்கியது. 2 ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த போரை நிறுத்துவதற்கு பல சமரச பேச்சுவார்த்தைகள் நடந்தும் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவில்லை. என்றாலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 20 அம்ச திட்டத்தை கொண்டு வந்த பிறகு இந்த போரை நிறுத்திக் கொள்வதாக சமீபத்தில் 2 நாடுகளுமே அறிவித்தார்கள். அதையடுத்து 2 நாடுகளும் பிடித்து வைத்திருக்கும் பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் தற்போது பாலஸ்தீன தலைவரான மர்வான் பர்காட்டியை விடுதலை செய்ய இஸ்ரேல் மறுத்துள்ளது. தற்போது 66 வயதாகும் அவர் கடந்த 2002ஆம் ஆண்டிலிருந்து இஸ்ரேல் சிறையில் இருந்து வருவதோடு அவருக்கு இஸ்ரேல் நாடு ஆயுள் தண்டனையும் விதித்திருக்கிறது. இதன் காரணமாகவே அவரோடு சேர்ந்து இன்னும் சில பாலஸ்தீன தலைவர்களையும் விடுவிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் மறுத்திருக்கிறது. வருகிற 13ஆம் தேதிக்குள் 2 நாடுகளுமே பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டுள்ள நிலையில் திடீரென்று இப்படி இஸ்ரேல் பின்வாங்கியிருப்பது இந்த அமைதி ஒப்பந்தத்தில் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது.